வணக்கம் நண்பர்களே, குரு சிஷ்யன் கதைகளில் ஒரு கதையை நாம் இன்றைக்கி பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் சிறுவன் தான் ஒரு போர் வீரனாக வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அதற்காக வாள் பயிற்சி கொடுக்கிற குருவிடம் சென்று பயிற்சி பெற வேண்டும் என்று நினைத்தான். அருகில் உள்ள ஊரில் குருவை போய் பார்த்து, எனக்கு வாள் பயிற்சி கற்று மிகப்பெரிய போர் வீரனாக வேண்டும் என்பதே எனது குறிக்கோள். குருவிடம் பணிந்து கற்றுக் கொடுங்கள் குருவே என்று கேட்டான். குரு சம்மதித்தார். தன்னுடைய ஆசிரமத்திலேயே தங்கி பணிவிடைகள் செய்து வாள் பயிற்சி கற்றுக்கொள்ள சொன்னார். சிறுவனும் பெற்றோர்களிடம் சம்மதம் பெற்று குருவோடு ஆசிரமத்திலேயே தங்கினான். தினமும் துணி துவைப்பது, சமையல் செய்வது, பாத்திரம் கழுவுவது என்று வேலை வாங்கி கொண்டே இருந்தார் குரு. எந்த வேலை செய்தாலும் அவனை திட்டி அடித்தார். எதிர்பாராத நேரத்தில் குரு அடிக்கிற அடியெல்லாம் வாங்கின அந்த சிறுவன் குழம்பினான். இப்படியே சிறிது காலம் சென்றது. ஆனால் அவனுக்கு வாள் சுழற்ற பயிற்சி எதுவும் தரவில்லை. குரு நமக்கு வாள் பயிற்சி கொடுக்காம இப்படி வேலை வாங்குகிறாரே என்று நினைத்து குருவிடம் கேட்டான். ஏன் எனக்கு வாள் பயிற்சி கொடுக்கவில்லை, வேலை மட்டும் செய்ய சொல்கிறீர்கள் என்று கேட்டான். அதுக்கு குரு சொன்னார், வாள் சுழற்ற போதுமான உடல் தகுதி உடற்பயிற்சி செய்துதான் வரும் என்றில்லை, உங்க அம்மா மாதிரி வீட்டு வேலை செய்தாலும் வரும் என்றார். தினமும் குரு கூறுகின்ற வேலையை செய்ய ஆரம்பித்தான். அந்த சிறுவன் வேலையை செய்து கொண்டிருக்கும் போது மரத்தினால் செய்த வாளை வைத்து எதிர்பாராத விதமாக சிறுவனை தாக்குவார். கை கால்களை வைத்து தாக்குதலை தடுக்க ஆரம்பித்தான். தன்னோட கைகள் தடுக்கிற அளவுக்கு பலம் வாய்ந்ததாக மாறிக்கொண்டு வருவதை உணர்ந்தான். ஒரு நாள் தியானத்தில் குரு இருந்தார். மரவாளை எடுத்து குருவின் மீது வீசினான் சிறுவன். வாள் தன்னை நோக்கி வருவதை காற்றின் சத்தத்தில் அறிந்த குரு லாவகமாக தப்பித்தார். கண்களை திறந்து குரு சொன்னார், வாள் பயிற்சி நீண்ட நாள் பயிற்சி எடுத்து சுலபமாக கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அடுத்தவர் எந்த பக்கம் இருந்து எப்போது வாள் வீசுவார்கள் என்று தெரியாத நேரத்திலேயும் அனிச்சையா அதை தடுக்கிறது எப்படின்னு கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்காக தான் வாள் பயிற்சி எடுக்கிறதுக்கு முன்னதாகவே உன்னை தாக்கி அந்த உத்திகளை உனக்கு சுலபமாக கற்றுக் கொடுத்தேன். முதலில் வாள் சுழற்ற முழுவதும் தெரிந்தால் ஒரு நாள் வாள் எந்த திசையில் உன்னை வந்து அடையும் என்கிற எதிர்பார்ப்பு உனக்குள் உருவாகிவிடும். ஆனால் இப்போது உனக்கு வாள் சுழற்ற தெரியாது, எப்படி வாள் உன்னை வந்தடையும் என்று தெரியாது. ஆனால் உன்னுடைய வேலையை கவனமாக செய்து கொண்டிருக்கும் பொழுது சின்ன அசைவு, சின்ன சத்தம் கேட்டால் கூட நீ அனிச்சையாக செயல்பட முடியும். இனி நீ வாள் பயிற்சியை தொடங்கலாம் என்று குரு கூறினார். இத்தனை நாள் பாதுகாப்பு உத்திகளை தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று புரிந்து கொண்டான். அன்றிலிருந்து கடுமையான பயிற்சிகளை பெற்று போர் வீரனாக ஆனான். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.